Hi, so என்னடா இது மூஞ்சி ஃபுல்லாக புள்ளி புள்ளியாக நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி சன்ஸ்க்ரீன் போடுறதுக்கு முன்னாடி டோனர் போட்டேன். இங்கே எதுக்கு இன்றைக்கி ஒரு கெட் ரெடி வித் மீனா, இன்றைக்கி எங்கள் காலேஜில் Culturals, ரொம்ப நாள் வெயிட்டிங் இது கல்ச்சுரல்ஸ்க்காக. ஸோ நான் டெக்கரேஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி பண்ணாங்கன்னு. ஸோ கல்ச்சுரல்ஸ்க்கும் என் கூட வாங்க. ஸோ இப்போ வந்து சன்ஸ்க்ரீனை ஃபுல்லாக போடலாம். எதுக்கு சன்ஸ்க்ரீன் போடுறேன், நைட்டு தானே, எதுக்கு சன்ஸ்க்ரீன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா லைட்னிங்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால நான் வந்து சன்ஸ்க்ரீன் போடுறேன். இப்போ என் மூஞ்ச பார்க்குறதுக்கு பேய் மாதிரி தான் இருக்கும். Adjust with me. So என்னோட சன்ஸ்க்ரீன் வந்து எல்லாம் அப்சர்வ் ஆயிடுச்சு, எல்லா ஸ்கின் அப்சர்வ் ஆகிட்டு. ஸோ சன்ஸ்க்ரீன் முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து என்ன ஸ்டெப்னா ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் பால் மாதிரியே இருக்குது, பட் பால் கிடையாது, ஃபவுண்டேஷன். ஸோ இந்த ஃபவுண்டேஷன் ஆக்சுவலி ஃபன் ஃபேக்ட் என்னென்னா, இது வந்து என்னோடய ஷேட் கிடையாது, ராங் ஷேட். இது வந்து என்னோட lighter skin tone shade actually. But ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஃபவுண்டேஷனும் என் அம்மாவிடம் இருக்கிற ஃபவுண்டேஷனையும் மிக்ஸ் பண்ணி என்னோட டோனுக்கு மாற்ற போகிறேன். என்ன மம்மி? ஓகே ரைட், மிக்ஸ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். ஸோ அம்மா ஷேட் எடுத்துகிட்டு வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுதான். பட் சம்டைம்ஸ் என்ன நடக்கும்னா, நான் வந்து ஒழுங்கான அமௌண்ட் எடுக்காதனால என் ஷேடை தாண்டி வேறு ஏதாவது ஷேட் போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஷேட். ஸோ எனக்கு தெரில, அப்ளை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Okay, wait for the results. So compact powder போட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான், ஃபேஸ் டன். இனிமேல் வந்து ஐஸ்க்கு போடலாமா என்னன்னு நான் யோசிச்சுட்டு பார்ப்போம். ஸோ எனக்கு டைம் ஆகிட்டே இருந்துச்சுனால ஒரு குவிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது மட்டும் பாருங்கள். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் என்னோட லுக், ஃபைனல் லுக். ஷூ மட்டும் அங்கே காஞ்சிட்ருக்கு, அதை லேஸ் பண்ணி போடணும். எனக்கு தேவையான bag, headphones, my socks, shoe எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து காலேஜில் பார்க்கலாம்.
Thank you sir, thank you sir.
I want to thank.
At last எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ தனியாக தான் இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களை காட்ட முடியாது. கொஞ்சம் கேவலமாக இருக்குன்னு தெரியுது. ஆட்டம் டிஜே.